வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கொடுத்து வைத்தவர்கள் கும்பராசியில் பிறந்தவர்கள் கேட்டதும் நினைத்ததும் நீங்கள் ஆசைப்பட்டதும் அடைந்தே தீரப்போகிறீர்கள். மூன்று கிரக பயிற்சியால் ஒரே மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த பயிற்சியால் அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களை, ஏழரை சனி உங்களுக்கு முதல்ல ஜென்ம சனி விலகிருச்சு. மார்ச் 29 மீன ராசிக்கு சனிவான் இடமாறி போயிட்டார். தனச்சனியாக, வாக்குச்சனியாக, குடும்ப சனியாக சனிவான் இருக்கிறார். இந்த ஒரு நேரத்தில் மிக முக்கியமான மூன்று கிரக பயிற்சி ஒரே மாதத்தில் நடக்க போகுது. அதில் மே மாதம் 14ஆம் தேதி குரு பயிற்சி நடக்க போகுது. ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குருவான் மாறப்போகிறார் மே மாதம் 18ஆம் தேதி. அதற்கடுத்து ஒரு 4 நாட்கள் தள்ளியே ராகு கேது பயிற்சி நடக்க போகுது. இதில் ராகுவான் மீனத்திலிருந்து இடம் மாறி உங்களுடைய கும்பராசிக்கு வரப்போகிறார். அதேபோல் கேது பகவான் உங்களுடைய கும்பத்திற்கு 8ஆம் வீடான கன்னியிலிருந்து விலகி 7ஆம் வீடான சிம்மத்திற்கு வந்து சேரப்போகிறார். ஆக மொத்தம் 1ஆம் வீடான ஜென்மத்தில் ராகு, 5ஆம் வீட்டில் மிதுனத்தில் குரு மற்றும் 7ஆம் வீட்டில் கேது பகவான் சிம்ம ராசியில். இந்த அமைப்பு ஒரே மாதத்தில் உங்களுக்கு ஏற்பட போகிறது. அப்போ இந்த மூன்று வீட்டிலுமே ஒரு மாறுதல், விபரீத மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்க போகுது. அந்த மாற்றம் உங்களுக்கு லாபமாக நஷ்டமாக டீட்டெயிலாக பார்த்துருவோம். முதல்ல ஜென்மத்துக்கு வரக்கூடிய ராகு. ஸோ உங்கள் ராசிக்கே ராகுபவன் வந்து சேர்றாரு கும்பராசிக்கு. அதனால் கண்டிப்பாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. திடீர் பிரயாணங்கள், திடீர் பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. 7ல் கேது பகவான் வேறு இருக்கனால கணவன் மனைவிடையே சில பிரிவு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதில் குறிப்பாக நீங்கள் ஒரு வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக அந்த காரணத்தை வச்சுக்கிட்டிங்கன்னா அது ஒரு நல்லது. உங்களுக்கு ஒரு வெளிநாடு யோகம், வேறு மாநிலத்தில் போய் வேலை அப்படின்ற ஒரு அமைப்பு ஏற்பட்டு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. வேலைக்காக அல்லது வேறு காரணங்களுக்காக கணவன் மனைவி பிரியக்கூடிய வாய்ப்பு உண்டு. முக்கியமாக உங்களுக்கு லொக்கேஷன்றது இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ இடமாற்றம் ஏற்படாதவர்களுக்கு உறவுகள் மாற்றம் ஏற்படும். திருமண வாழ்க்கை சரியாக அமையாதவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையில் உங்களுடைய முதல் திருமண வாழ்க்கை முடிவு பெற்றவங்களுக்கு இரண்டாம் திருமண வாழ்க்கை நல்ல விதத்தில் அமையும். ஸோ அதுக்கு வாய்ப்புண்டு. தவறான நபர்கள், தகாத உறவுகள் இரண்டுமே விலகும். ஸோ இப்போ 7ல் கேதுவன் வந்து அமர்ந்திருக்கிறார் இல்லையா சிம்ம ராசியில், அதனால் அரசாங்க பிரச்சனை தீர்ந்து போகும். அதே போல் வாழ்க்கை துணை அதுலேருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். தவறான நபரை கரம் பிடிச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. மேலும் ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் கல்வித்துறை இந்த மூன்று துறையில் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு ஒரு நன்மைகள் நடைபெறும். இது தாராளமாக எதிர்பார்க்கலாம். இப்போ 7ல் கேது வரனால வாழ்க்கை துணை, நண்பர்கள், முக்கியமான உறவுகள் உங்களோட வாழ்க்கையில் அவங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம், அக்கறை தேவை. சரிங்களா? அடுத்தபடியாக 5ஆம் வீடான மிதுனத்தில் கும்ப ராசி, அதாவது மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு கும்ப ராசியை 9ஆம் பார்வையாக பார்த்து விடுகிறார். ஸோ குரு 5லிருந்து குரு பலன் உங்களுக்கு கிடைக்குது. ஜென்மத்தில் ராகு வேறு இருக்கிறாரு. அப்போது திடீர் கல்யாணம், காதல் கல்யாணம் ஏற்படுறதுக்கும் நீங்கள் செய்த தவறுகள் வெளியில் தெரிய வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் நல்லது நீங்கள் பண்ணியிருந்தால் அது வெளியில் தெரிய வரும். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய திறமை வெளியில் தெரிய வரும். ஸோ திடீர் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புண்டு. அந்த பிரபலம்ன்றது உங்களுக்குரிய நன்னடத்தை, திறமை வெளிப்பாடால் ஒரு நல்லது நடக்க போகுதுன்னா கண்டிப்பாக அந்த பிரபலம் உங்களுக்கு ஒரு நல்லதை செய்யும். அதுவே தவறான விஷயத்தை நீங்கள் மறைச்சி வச்சிருக்கீங்கன்னா அது வெளியில் தெரிந்து அது உங்களுக்கு பாதகம் பண்ணும். ஆனால் ஆக மொத்தத்தில் அந்த பிரச்சனைன்றது ஒரு முடிவுக்கு வரும். அரசாங்க உத்தியோகம், அரசியல் வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. 5ல் குருவான் இருக்கனால குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆன்மீக வழிகளில் சில நன்மைகள் நடக்கும். காதல் கைகூடும். இதுக்கெல்லாம் யோகங்கள் இருக்குது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஸோ தனம், அதாவது பணம், தங்கம், கார், இந்த 3 பொருளில் ஏதாவது ஒரு பொருளை இந்த வருடத்தில் நீங்கள் வாங்குவீர்கள், அடைவீர்கள். இதற்கு யோகம் உண்டு. வாய்ப்பை பயன்படுத்திங்க, விட்டுறாதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.